வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது தடம் நியூஸின் காலை நேர செய்திகளுடன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். உரத்தின் விலையை உயர்த்திய அனுர அரசு, விவசாயிகள் விசனம். கதிர்காமத்தில் பெண் கொலை, தொடரும் விசாரணைகள். யாழில் மயங்கி விழுந்து உயிரிழந்த முதியவர், காரணம் என்ன? இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருவர் உயிரிழப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நவம்பர் மாதம் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து சம்பள முரண்பாடுகளையும் அரசாங்கம் தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை காலி முகத்திடலில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தி மே தின பேரணியில் விவசாய அமைச்சர் லால்காந்த வெளியிட்டுள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் நீண்டகால பிரச்சினையை அரசாங்கம் தீர்த்துள்ளதாக தெரிவித்த அவர், ஓய்வூதியதாரர்கள் தொடர்பான இன்னும் பல பிரச்சினைகள் இன்னும் எஞ்சியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த ஆண்டு நவம்பரில் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அனுர அரசாங்கத்தின் முதலாவது மேதின பேரணி கொழும்பு காலிமுகத்திடலில் நேற்று நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் சிறுபோகம் தொடங்கியிருந்தும் கூட அரசாங்கம் உரத்தின் விலையை உயர்த்தியுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். முந்தைய பருவத்துடன் ஒப்பிடும்போது விவசாயத்திற்கு தேவையான நெல்லின் விலை இந்த பருவத்தில் 1100 ரூபாய் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக எலஹெர இயக்கத்தைச் சேர்ந்த விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். அத்துடன் 2025 சிறுபோகத்தில் நெல் பயிர்ச்செய்கை தொடங்குவதில் ஏராளமான சிக்கல்களை எதிர்கொள்வதாக பல்வேறு பகுதிகளில் உள்ள விவசாயிகள் கடந்த சில நாட்களாக சுட்டிக்காட்டியுள்ளனர். மேலும் நெல் பயிர்ச்செய்கைக்கு தேவையான உரமானிய தொகை முறையாக வங்கியில் சேர்க்கப்படவில்லை என்பது விவசாயிகள் எதிர்கொள்ளும் மற்றொரு பிரச்சினை என குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த 10 ஆண்டுகளில் நாட்டில் விவசாய மேம்பாட்டிற்காக 750 மில்லியன் டாலர்களுக்கு மேலாக வெளிநாட்டு உதவியாக பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. குறித்த திட்டங்கள் முறையாக பயன்படுத்தப்படாதா என்பது குறித்து விசாரிக்க தேசிய விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் நேற்று விவசாய அமைச்சிற்கு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலை கதிர்காமம் பெரகிரிகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மர்மமான முறையில் பெண்ணொருவர் நேற்றைய தினம் கொலை செய்யப்பட்டுள்ளதாக கதிர்காமம் போலீசார் தெரிவித்தனர். குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கதிர்காமம் பெரகிரிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 46 வயதுடைய பெண்ணொருவரே இவ்வாறு மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டவராவார். குறித்த பெண் கடந்த 10 வருடங்களுக்கு முன்னர் தனது கணவரை விட்டு பிரிந்து மற்றுமொரு நபருடன் வசித்து வருவதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளன.
சம்பவத்தன்று வீட்டில் எவரும் இல்லை எனவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் கதிர்காமம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியால் பயணித்த முதியவர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து நேற்று முன்தினம் உயிரிழந்துள்ளார். இதன்போது நாராயணன் வீதி கோண்டாவில் கிழக்கு பகுதியைச் சேர்ந்த 55 வயதுடைய கந்தசாமி கலியுகவரதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த முதியவர் பாரிசவாதம் மற்றும் பல நோயால் பீடிக்கப்பட்டிருந்ததாகவும் நரம்பு வெடித்ததில் உயிரிழந்ததாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். மேலும் அவர் வருமானம் எதுவுமின்றி வறுமையில் பிடியில் வாழ்ந்து வருவதாகவும் கோவில்களில் யாசகம் பெற்று வாழ்க்கையை நடத்தியதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். அத்துடன் அந்த நபர் காலை உணவை அருந்தாமல் நேற்று காலை வீட்டிலிருந்து புறப்பட்டுச் சென்றதாக வீட்டார் தெரிவித்துள்ளனர். பின்னர் மதியம் கோண்டாவில் வீதியால் பயணித்த வேளை திடீரென மயங்கி விழுந்துள்ளார். பொலன்னறுவை ஹப்பரண பிரதான வீதியின் மின்னேரிய இராணுவ முகாமுக்கு அருகில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த இருவரின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என்று போலீசார் தெரிவித்தனர். கதுருவெலவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பேருந்தும் கொழும்பிலிருந்து கதுருவெல நோக்கி பயணித்த தனியார் பேருந்துமே இவ்வாறு நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகின. இரண்டு பேருந்துகளிலும் காயமடைந்த பயணிகள் பொலனறுவை மற்றும் ஹிங்குராங்கொட வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மின்னேரிய போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஓய்வூதியதாரர்களுக்கு அரசாங்கம் வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். உரத்தின் விலையை உயர்த்திய அனுர அரசு, விவசாயிகள் விசனம். கதிர்காமத்தில் பெண் கொலை, தொடரும் விசாரணைகள். யாழில் மயங்கி விழுந்து உயிரிழந்த முதியவர், காரணம் என்ன? இரண்டு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து, இருவர் உயிரிழப்பு.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.